ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் கிட்ட வந்து ஊர் தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஐயா, உங்க குடும்பத்து மேல புவனேஸ்வரி அப்படி ஒரு பழி போட்டதால தான் நாங்க வந்து உங்களை ஊர் தலைவருங்கிற பதவியிலிருந்து நீக்கிட்டோம். அதான் இப்போ உங்க குடும்பத்து மேல எந்த களங்கமும் இல்லைன்னு ஆயிடுச்சுல. அதனால மறுபடியும் நீங்க தான் எங்களோட ஊர் தலைவரா வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆனா ரகுராம் வந்து எதுவுமே பதிலளிக்காம இருக்காங்க. ஆமான்னு நான் தான் வர சொன்னேன், இனி நீங்க தான் இருக்கணும்னு, அது தலைவர்னா நீங்க மட்டும்தான் அப்படின்னதும் ஜானகி வந்து சரின்னு சொல்ல சொன்னதும் உடனே ரகுராம் வந்து சரிங்கிறாங்க. இன்னொரு விஷயம்னு, ஏ பார்வதி போய் கொத்து சாவியை எடுத்து வா அப்படின்னது, என்ன சொல்றீங்க, போடி எடுத்து வா அப்படின்னதும் நம்ம பார்வதியும் கொத்து சாவியை எடுத்துட்டு வராங்க. இங்க பாருங்க, நீ இந்த வீட்டோட தலைவினா அது நீங்க மட்டும்தான், நீங்க தான் இந்த நிர்வாகத்தெல்லாம் பொறுப்பா பார்த்துப்பீங்க, அதனால சாவியா அன்னிக்கிட்ட கொடு அப்படின்னதும் இந்த பக்கம் ஜானகி ரகுராம் முகத்தை பாக்குறாங்க. அப்போ ரகுராம் வந்து வாங்க அப்படின்னதும் அண்ணி அண்ணனே சொல்லிட்டாரு, பின்ன என்ன என்னடி பாக்குற கொடு அப்படின்னு சிவா சொன்னதும் பார்வதி வந்து சாவிய நம்ம ஜானகி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. உடனே ஜானகி வந்து கொத்த சாவியை வாங்கிக்கிறாங்க. பார்வதி வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா பார்வதி பத்மாவும் ரூம்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா காய்ச்சி, நம்ம என்னவோலாம் நினைச்சிட்டு இருந்தோம், கடைசியில இப்படி ஆயிடுச்சு. நம்ம புருஷங்க நம்ம கூட இருக்கும் வரைக்கும் எல்லாமே நமக்கு கெதியா தான் வந்து விழும். கடைசியில அவரும் ஒரு தலைவர் ஆகிட்டாரு, வழக்கம் போல அவங்களும் இந்த குடும்பத்தோட தலைவி ஆகிட்டாங்க. எப்போ நாம இந்த குடும்பத்துல அடிமையா தான் வாழ போறோம் அப்படின்னதும் இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் அண்ணனும் அண்ணியும் கிடையாது பார்வதி, எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயாதான். அவ மட்டும் இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணாம இருந்திருக்க இந்நேரம் அண்ணியும் வீட்டுல இருந்திருக்க மாட்டாங்க, அண்ணனும் உடஞ்சு போயிருப்பாரு. அந்த மாயாவையும் விரட்டி அடிச்சு போட்டு நம்ம ஆட்சியை வந்து இந்த வீட்டுல காட்டிக்கலாம். ஆனா கடைசியில எல்லாத்துலயும் மண்ணை வாரி போட்டுட்டான் அந்த மாயா. அந்த மாயாவை தான் நாம சும்மா விடக்கூடாது அப்படின்னு பத்மா பார்வதி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி டீமை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இதை சும்மா விடக்கூடாது, அந்த மாயா தானே எல்லாத்துக்கும் காரணம், அவளுக்கு நாம இனி கொடுக்க போற பதிலடி மிகப்பெரிய அடியா இருக்கணும். பெருசா அவ பெரிய பாவை வந்து காப்பாத்திட்டு இருக்கால, எப்படி அந்த மனசை உடைக்கணும்னு எனக்கு தெரியும்னா அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் லிங்கத்தை மீட் பண்ணி பேசுறாங்க. உடனே வீட்டுல நடந்த விஷயத்த சொன்னதும் பாத்தீங்களா, வழக்கம் போல கொத்து சாவி பொறுப்பு எல்லாமே அவங்க கைக்கு போயிட்டு இதுக்கப்புறமும் அவங்கள நாம சும்மா விடக்கூடாது அப்படின்னதும் இங்கே பாருங்க, இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் அந்த மாயா தான். அந்த மாயாவோட சோழியை முடிச்சோன்னா எல்லாமே நமக்கு நல்லதா அமையும் அப்படின்னு லிங்கம் வந்து சொன்னதும் பத்மா பார்வதி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன சொல்றீங்க, நிரந்தரமா அவளோட கதையை முடிக்கவா? பின்ன இங்க பாருங்க, நாம எவ்வளவுதான் அடிச்சு துரத்துனாலும் ஏ அந்த ரகுராமே துரத்தியும் அவ சும்மா தானே இருக்கா, வீட்டை விட்டு போறாளா? இல்ல இல்ல, நீங்களும் இத்தனை காலமா வீட்டுல இருக்கீங்க, அவளை விரட்ட முடியல. இதுவே யாருக்கும் தெரியாம அவளோட சோழியை முடிச்சோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா மாயா மேல இருக்கிற கோபத்துல புவனேஸ்வரி தான் மாயாவை இப்படி பண்ணிட்டான்னு பழி மா அந்த புவனேஸ்வரி புவனேஸ்வரி மேல விழும். அதுக்கப்புறமா என்ன, வழக்கம் போல நாம நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் ஈஸியா. அந்த உன் பையன் சீனுவுக்கும் நம்ம பொண்ணு தனாவை நம்ம பொண்ணு சாருவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா என்ன, சாருவை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொத்து சாவியை தட்டிடலாம் அப்படின்னதும், ஆமாம் இதுக்கப்புறமும் நாம பொறுமையாக இருந்தது போதும், இனி அந்த மாயா கதையை முடிக்கிறது தான் சரி அப்படின்னு பத்மா பார்வதி லிங்கம் வந்து திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வழக்கம் போல மாயா வந்து வெளியில போறாங்க. அப்படின்னு பார்த்து கொஞ்சம் ரவுடிங்க வந்து நம்ம மாயாவை வந்து கடத்திடுறாங்க. உடனே மாயா வந்து டே விடுங்கடா அப்படின்னு சொல்லி அழுத்துட்டு போறாங்க. அப்படின்னு பார்த்து மாயாவை ஒரு குடோன்ல போட்டு கட்டி வச்சிருக்காங்க. உடனே மாயா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியாம தன்னோட ஃபோன் எடுத்து எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் போட்டு பாக்குறாங்க. ஆனா யாருமே ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே ரகுராமுக்கு ஃபோன் போட்டு, பெரியப்பா நாம் தான் மாயா பேசுகிற பெரியப்பா, யாரோ என்ன கடத்திட்டாங்க பெரியப்பா, என்னை காப்பாத்துங்க அப்படின்னது ரகுராம் எந்த ஒரு பதிலும் சொல்லாம ஃபோனை வச்சிடுறாங்க. இதனால மாயா வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரியா ரவுடிங்க மாயா கதையை முடிக்கலான்னு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ரகுராம் வந்து செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ரகுராமை பார்த்த மாயா வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரகுராம் வந்து அங்க இருக்கிற ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு நம்ம மாயாவை வந்து காப்பாத்திடுறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடிஞ்சு.